ஆமா, மணி போனோம்.
சேகரே,
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
கொஞ்சம் நவுத்து.
காஷ்யபகோத்ரோத்பவாய வாசுதேவ சர்மணோ நப்த்ரே நாராயண சர்மண பௌத்ராய விஷ்ணு சர்மண புத்திராய
சேகரே, அப்படியே கண்ணு தெரியல.
ஸ்ரீ ஹயக்ரீவ சர்மணே வராய பார்கவ கோத்ரோத்பவ பிருகு சர்மணோ நப்த்ரே ஸ்ரீ மகாலட்சுமி நாமுனி இமாம் கன்யாம் லோகரக்ஷணார்த்தம் விரீமஹே.
ஏன் வீடியோ இருக்குது? ஆனால் பயமாக இருக்கு.
எம்பெருமானுடைய பிரவரம்னு பேர் இதுக்கு. வருஷம் வருஷம் சொல்லுவான், இருந்தாலும் குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லணும். இப்போ சொன்னது என்னன்னா, மாப்பிள்ளை தாலி கட்டுறதுக்கு கையில் தாலியை வச்சுட்டு இருக்காரு hayagriva.
ம் கொஞ்சம் நவரியா? நவுத்தியா? அதை ஒரு எடுக்கட்டும் அவரை.
பொண்ணு தாலியை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்.
ஓகே,
அந்த நேரத்தில் வசிஷ்ட வாமதேவாதிகள் முன்னிலையில் நடக்கிற மகா பெரிய விவாகத்திற்கு வாத்தியார் ஆக இருக்கிற அவர் மாப்பிள்ளையிடம் கேட்கிற கேள்வி, உன்னுடைய தந்தையார் பேர் என்ன, எந்த நேரம் தாலி கட்டுற நேரம். அப்போ யாரை நினச்சிக்கணும்? அப்பா அம்மாவை நினச்சிக்கணும்.
பளின்னு பளின்னு தெரியலையே,
அவங்கள மறந்துவிட்டு நாளைக்கு வந்து பண்ணிட்டாங்க நேற்றுக்குன்னு சொல்லலாமா?
பளின்னு தெரியலையே.
கேள்வியோடு நிறுத்திக்கிறேன்.
கண்ணாடி போடணும் கூப்பிடுங்க.
பதில் அவ அவங்க கையில் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் பெருமாள் இப்படித்தான் நடத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக காட்டுகிற நிகழ்ச்சி தான் இது.
கண்ணாடி போடணும் கூப்பிடுங்க.
வருஷா வருஷம் அவர் செய்கிறாருன்னா இப்படி பெரியவர்கள் முன்னிலையில் அக்னியினுடைய சாட்சியாக, தீர்த்தத்தினுடைய சாட்சியாக, முக்கிய ரெண்டு தான் நமக்கு கண்ணில் தெரியும். காற்று கண்ணில் தெரியாது, படும். ஆகாசம் தெரியாது, தெரியும், அவ்வளோதான். அக்னி மட்டும்தான் தெரியும். மண்ணில் நாம் இருக்கோம் பஞ்சபூதங்களுடைய சாட்சியாக. இதில் தெரிஞ்சது நேர அக்னி எரிகிற பொழுது கையில் இருக்கிற கலசத்தில் இருக்கிற தீர்த்தத்தோடு இருக்கிற ஒன்று.
உள்ள வாயா, உள்ள வாயா.
அதனால தான் நம்ம வீட்டில் பல வீட்டில் கல்யாணத்தும் பொழுது இந்த தாலி கட்டுற பொழுது இன்னொரு ஒரு சடங்கு செய்வாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே அக்னி வளர்க்குற பொழுது என்ன செய்வாங்க? சாலும் கரகம்னு பேர். இந்த ஒரு குடத்துல தண்ணி எடுத்து இந்த குடத்துல எடுத்து கொட்டுறது. அது நேர கொட்டுகிற பொழுது சாட்சி நீர் சாட்சியாக, அதுக்கு தான் அது அக்னி சாட்சி தண்ணீர் சாட்சியாக நடக்கிறதாக இருக்கிற திருக்கல்யாண வைபவம். இந்த பெருமாளுக்கும் பரத்வ வியூக விபவ அந்தர்யாமித்வ அர்ச்சாவதார பஞ்சார்ஹணிய பிரவரான்விதா.
கண்ணாடி போட்டு கிளீனாக இருக்கிற மாதிரி கண்ணாடி போட்டு அனுப்பி என்ன ம்
பரத்துவத்தில் இருக்கிற பரமபதத்தில் இருக்கிற நிலை ஒன்று, அடுத்த ஸ்டேஜில் இருக்கிற வைகுண்டநாதனாக இருக்கிற நிலை இரண்டு.
இதுவாக இருக்கா?
படியாக இங்கு வந்து நமக்காக இந்த வைவாகிக உற்சவத்தை நடத்தி காட்டுகிறார்ங்கிறதாக உள்ள அற்புதமான இந்த நேரம். இதில் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் நம்ம எல்லாம் கட்டுக்கு என்ற அற்புதமான நிகழ்ச்சி. இந்த தாயார் பிரணவ சப்தத்தில் இருக்கிற முக்கியமானவளாக இருக்கிற இந்த தேவியை, நம்முடைய அடையாளமாக இருக்கின்ற இந்த தேவியை தானே வலிந்து அருள் செய்வதற்கு காட்டுகின்ற அற்புதமான நேரம் இது. நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாம் செலுத்த வேண்டும். முக்கியமான பிரார்த்தனை உங்களுக்கெல்லாம் நம்ம பொதுவாக வைப்போம். இப்போ நம்ம வீட்டு பிரார்த்தனையோடு மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் மிக முக்கியமான பிரார்த்தனையை சேர்த்து வச்சுக்கொள்வோம்.
புகை பளின்னு தெரியுது, புகை.
வச்சுக்கலாம் எல்லாரும். என்ன பிரார்த்தனைன்னா, பக்கத்தில் இருக்கிற இங்கே லக்ஷ்மி ஹயக்ரீவன் பக்கத்தில் லக்ஷ்மி நரசிம்மனும் இங்கு திருக்கோவில் கொள்ள வேண்டும் என்று அவனே ஆசைப்பட்டான். அந்த பிரார்த்தனை சீக்கிரமாக நிறைவேண்டும் என்பதற்கான அந்த பிரார்த்தனையும் மனதார எல்லாரும் சேர்த்து கொண்டு பிரார்த்தித்துக் கொள்ளணும். இதை விட மிகச் சிறந்தது என்ன இருக்குது? ஆக நமக்கு வேண்டிய பிரார்த்தனையாக அதையும் சேர்த்து கொண்டு சீக்கிரமாக அடுத்த திருக்கல்யாண உற்சவம் அந்த இடத்துல அங்கே நடத்த வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு கூட இந்த எம்பெருமானுடைய பரிபூர்ணமான கிருபையினால் எல்லா விதமான மங்களையும் பெற வேண்டும் என்று கோரிக்கொண்டு இப்பொழுது மாங்கல்ய தாரண நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மாங்கல்யம் தந்து நானேனா ஆக்கி சேர்ப்பா ஜகஜீவன ஹேதுனா கண்டே பத்மாதி சுபகே. இந்த மந்திரம் அநேகமாக எல்லாருக்கும் தெரியும், கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். ஆனால் திருப்பி சொன்னால்தான் திருப்பி திருப்பி புதுசாக வந்த ரெண்டு பேருக்காவது கேட்கும் இல்லையா? மாங்கல்யம் தந்துனா நேனா, தந்துனான்னு சொன்னால் கயிறு. இங்கே இருக்கிற மகாலட்சுமி பக்கத்திலே இருக்காளே, அவளை பிரார்த்தனை முடியாதா? அதற்கு மேலே உயர்ந்த வஸ்துவால் அந்த கயிற்றுல கட்ட முடியாதா? ஆனால் அவளும் கூட அந்த மஞ்ச கயிறால் கட்டி கொள்கிறாள். மஞ்ச கயிறுக்கு மேலே தான் திருமாங்கல்யம். ஆக அந்த மஞ்ச கயிறு தான் தந்துனா. இந்த கணவன் கட்டும்போது என்ன சொல்கிறான்? உன்னுடைய கழுத்தில் இந்த மஞ்சள் கயிறு நிலையாக இருக்க வேண்டும். அது கழுத்தில் நிலையாக இருந்தால் இவன் நிலையாக இருப்பான். அதுக்காக தான் சொல்கிற பிரார்த்தனை இல்லையா? அதை போலவே பெருமாள் என்ன செய்கிறார்? ஜெகஜீவன ஹேதுனா, உலகமெல்லாம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக, எல்லா ஜீவாத்மாக்களும் எம்பெருமானுடைய பரிபூர்ணமான கிருபையை பெற வேண்டும் என்பதற்காக நீயே புருஷகாரியாக இருந்து எனக்கு உதவுவாயாக என்று பிரார்த்திக்கிறார் பெருமாளே சொல்லும்படியாக இங்கு தாயாருக்கு அணிவிக்கின்ற நேரம். ஆகவே அவளும் கூட இங்கே கயிற்றுல கட்டிக்கிற அற்புதமான இந்த நேரத்தில் முக்கியமானது நமக்கெல்லாம் லட்சுமி கடாட்சத்துக்கு மிக முக்கியமானது என்ன தெரியுமா? மஞ்சள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பலவிதமான பொருட்கள் லக்ஷ்மியினுடைய அடையாளம்னு. அந்த நம்பர் உங்களுக்கு பல பேருக்கு நினைவு இருக்கும். அதில் முக்கியமானது மஞ்சள், இரண்டாவதாக சுமங்கலி, மூன்றாவதாக மஞ்சள் கயிறு, நான்காவதாக புஷ்பம் தலையில் வச்சுக்கலாம், ஐந்தாவதாக வளையல், ஆறாவதாக பளிச்சுன்னு நெத்தியில திலகம். அடுத்ததாக சொல்வது இதெல்லாமே பாருங்க, எல்லாம் மறந்து போச்சு குழந்தைக்கெல்லாம். வளையல் இதெல்லாம் எந்த ஸ்கூலில் கூடாதுன்னு சொல்கிறாலோ பெஸ்ட் ஸ்கூல், அங்கே கொண்டு போய் நம்ம குழந்தைகளாம் சேர்த்து நெத்தியில் பொட்டி இருக்கான்னு தெரிய மாட்டேங்கிறது. அந்த குழந்தை சொல்கிறது, நான் இல்லைப்பா அந்த ஸ்கூலில்.
அதுதான் அப்படிதான் வரும். நம்ம பிரச்சாரம் இல்லை, நம்ம சொல்லித்தானே ஆகணும். பளிச்சு நெத்தியில திலகம் என்பது லட்சுமியினுடைய கடாட்சமானது. எல்லா விதமான பெரியோர்கள் முன்னிலையில் நடக்கிற இந்த வைபவத்தில் தாயார் காட்டி கொடுக்குறான் நமக்கு. பாருங்க, மாங்கல்யத்தை வச்சு காட்டி கொடுக்கிறார். இப்பொழுது மாங்கல்ய தாரண மகோத்சவம் பிரார்த்தனை செய்வேன். முன்னாடி சொன்னபடி மறுபடியும் நினைவுபடுத்த வேண்டாம். எல்லாருடைய பிரார்த்தனையும் ஒருமுகமாக நம்முடைய குடும்பத்திற்கும் பெருமாளுடைய இந்த திருக்கோவில் அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோட கூட இந்த திருக்கல்யாண உற்சவத்தினுடைய மாங்கல்ய தாரணைக்கு செல்ல போகிறது. வாத்திய வாசிங்க. நீ வந்தால் தான் நான் சமையல் போடணும். கொடுத்துருவாங்க. ஜனங்கிட்ட கொடுத்துருவா, மக்கள்கிட்ட கொடுங்க. ஓடியே போயிட்டா. சம்பன்னம் அப்புறம் பிரிக்கணே கொஞ்சம் எண்ணெய் வேற சும்மா இருக்கு. மாங்கல்யம் தந்து நானேனா ஜெகஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே
வாத்தியம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சரி, இட்டுட்டு பூ உடம்பு எடுத்து வா, எடுத்து வா. நீதான் மச்சினர். இந்த பக்கம் தான் சொல்லிட்டு அப்ப
சரி.
வாங்க. ஓம்
சரி.
நல்ல காரியம் ஒரு சின்ன கூட ஓம் மகாதேவா. மறுபடியும் அழைச்சிட்டு போப்பா, முதல்ல அழைச்சிட்டு போப்பா. ஓம் தனுர்தராயை வித்மஹே சர்வசித்தியை தீமஹி தன்னோ தரா பிரச்சோதயாத். கடை எடுப்பா. என்ன இருக்கு அப்படியே அது வச்சுக்கோங்க. இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க. இந்த தம்பிக்கு அது அப்பு போட்டுருக்கு பாரு. அது வீடு அப்பு போட்டா. ஓம் இந்த படி சொல்லுங்க பாரு.
ஆ.
எப்படி கூட அவ எந்த ஒரு கோயில கூட்டு இந்த கோயில
ஆ. ஹலோ. ஆ, சொல்லுங்க ஐயா. அந்த மாதிரி நம்ம வந்ததுக்கப்புறம் போடணுன்னா அது ரொம்ப கஷ்டம். அது யோசனை பண்ணுவாங்க. இப்போ அதனால தான் நான் உங்களுக்கு அப்பயே சொன்னேன், நம்ம போடலாம் அப்படின்னு. நீங்கள் அதை கொஞ்சம் யோசனை பண்ணாலும் அவங்க இது
கூச்சண்டா ரெண்டு
இல்லை இல்லை, அவங்க பேப்பருக்கு தான் சொல்கிறேன். பேப்பராக அவங்க இது பண்ணுவாங்க. ஒரு இவ்வளோ பேப்பரை இவங்க வாங்கிக்கிறாங்க அப்படின்னு.
போடு போடு போடுங்க.
அவங்க ஆஃபீஸ் எல்லாம் அப்படி எப்படி பண்ண முடியும்? மாலை மலர் அப்படி தான்.
அதுதான்
மாலை மலர், தினத்தந்தி எல்லாமே அப்படி வரணும். ஆ ஆ.
அது அப்படியே ஓட்ட தள்ளுங்க. என்னடா அவ்வளோதான்.
க்ளோஸ் போட்டா.
கண்ணா கோளாரி மாதவன் கோவிந்தன் என்பாரார் வீரன் உள்ளிட்ட தேவர் கூழமெல்லாம் என்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கொடியோடு தீர்மணமாலை தாலி சுட்ட கன கண்டேன் தொழிலார் தேத்தி உப்போரை கண்ணி போனிதனோடு தன்னை கண்டேன் தொழிலான்.
தீபம் கலசமுடனேந்தி
சந்திர மங்கையர் காமந்தேந்தி கொள்ள அன்னரணினை தொட்டங்க அதிர புகுந்த கன கண்டேன்
தாளம்
வாரி சங்கம் இன்றூரை நாணல் படுத்து பரிதி வைத்து காசீன மகளிர் அன்னாரியல் கைவாற்றி
செய்ய
கண்டேன் தொழிலார்.
உண்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாமா
உண்மையுடையவன் நாராயணன் நம்பி
திருக்கையால் தாழ்வாற்றி
பண்பி நீதிக்க கன கண்டேன் தொழிலார். என்னை வார்த்தாம் வந்திட்டு முகம் மாறித்து என்னை முன்னே நிறுத்தி கைமேல் முகம் தட்ட கன கண்டேன் தொழிலார்.
முகத்து அச்சுதன் கை வைத்து
குங்கும அப்பி கோழி சந்தம் மட்டித்து விதி வர செய்து மணநீர் அவனோடுடன் சென்றங்கு அறைமேல்
அஞ்சன மாட்ட கணக்கண்டே
வானம் செய்து மணநீர் அவனோடுடன் சென்றங்கு அறைமேல் மாட்ட கன கண்டேன் தொழிலார். பயஸ்வதீரதிராசனாவத்வ விஷ்ணு பத்னியகோ நாட்சியேசனாசகசோய மனோதாः बृहस्पतिर्माधविस्वोदवायुः सन्तु वानावादावभिनो गृह्णन्तु इत्थं भवति वो दृढपृथिव्यामस्येशा नाजगतो विष्णुपत्नी சூடி கொடுத்த நாச்சியார் சம்பாவனா. அயனே கலத்தாம் கண்ட கனவீனை தமிழ் மாலை இறைவம் வல்லவர் மக்களை பெற்று ஆர்எஸ்ஆரியாருடைய ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் கட்டி வர்றாங்கன்னாவும் சேர்க்க வேண்டியது. என்ன கட்டி வர்றாங்கன்னா மாமா சொல்லுவார். மாமா சொல்லுவார். ஒண்ணு பின்னாடி போய் தேங்காய் சொல்லுவோம், மெதுவாக பெருமாள் மேலே சேர்த்து தேங்காய் அவர் சவுண்ட் ஓடி பப்ளிக் மாத்திரம் போகிறது அந்த காலத்துல எப்படிதான் சொல்லிட்டாங்களோ, நால்வராக குடும்பமாக ஒன்றாக இருக்கணும்னு சொன்னது. அது அப்புறம் எல்லாருக்கும் முக்கியமானவங்க எல்லாருக்கும் அந்த தேங்காய் கொடுப்போம். அதுக்கு முன்னாடி அதற்கான அக்ஷதையாக இருக்கிற மங்களாட்சகம்னு பேர். இது ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய அனுகிரகத்தோட எம்பெருமான் திருவடியில் அவர்களெல்லாம் சேர்ப்பிப்பதாக நினைத்து கொண்டு நினைக்கின்ற சேஷ இடுதல்னு நாம் பொதுவாக சொல்கிறோம். பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணுறது. பெருமாளுக்கு பெரியவர்களெல்லாம் திருவடியில் சேர்க்கின்ற நிகழ்ச்சி. ஸ்ரீகாந்தா குஜகும்ப குங்கும பரிரம்போ குணானாம் நிதி பூர்வாச்சாரிய கதம்ப சேவித பத ஸ்ரீபாஞ்சராத்ராகமாஹ. ரெண்டு கை. விஸ்வக்சேன விபீஷண பிரபృతిபிஹ பக்தை சதா சேவிதா பாயாப்தோ பகவான் புராண புருஷः குர்யாத் சதா மங்களம் சுமுகூர்த்தே சவதான.
வாத்தியம் வாத்தியம்
ஸ்ரீலக்ஷ்மி கமலாலயா வசுமதி ராமா ஜகத்ரக்ஷிணி கல்யாணி கமலேஸ்வரி சரசிஜா பாக்யானுசந்தாயினி சோமாங்கி வேகேஸ்வரி விமலினி நாராயணி ஸ்ரீ சதி பாயாப்தோ பகவான் புராண புருஷः குர்யாத் சதா மங்களம் சுமுகூர்த்தே சாவதான சுலக்ஷ்ணே சாவதான சுமுகூர்த்தே சாவதான.
வாத்தியம் வாத்தியம்.
ஸ்ரீரங்கே கருடாச்சலே ஜலகிரௌ சிம்ஹாச்சலே மந்திரே வைகுண்டே கனகாச்சலே யதிகிரௌ நாராயணாख्याச்சலே கோகர்ணேஷு மகாச்சலேஷு நிஷதே புண்ணியாச்சலேஷ்வாச்ருதः பாயாப்தோ பகவான் புராண புருஷः குர்யாத் சதா மங்களம். சுமுகூர்த்தே சாவதான.
सावधान मीनः कश्यपसूकरो नरमुखो कुब्जो महाभार्गवो रामो यादवनन्दनो बलकः कृष्णाख्यकल्क्यादयः लोकानां परिपालनाय जगतः देवो जगद्रक्षकः पायाब्धौ भगवान् पुराणपुरुषः कुर्यात् सदा मङ्गलम्। सुमुहूर्ते सावधान। श्रीरामानुजभट्टार्य षडगोपान् सङ्कर्षणाख्यो विभुः श्री सौदर्शन पाञ्चजन्य भरताचार्यै सदा वैष्णवैः वेदैः शास्त्र पुराण वैष्णव कथालापैः सदा सेवितः पायाब्धो भगवान् पुराण पुरुषः कुर्यात् सदा मङ्गलम्। सुवस्त्रे सावधान सुमुहूर्ते सावधान। विश्वामित्र पराशरो सुखमुनि प्रह्लाद रुक्माङ्गदः विश्वक्सेन विभीषणादि हनुमान् श्री वैनतेयादयः एतद्भागवतोत्तमैः प्रतिदिनं संस्तूयमानं सदा पायाब्धौ भगवान् पुराणपुरुषः कुर्यात् सदा मङ्गलम्। सुमुहूर्ते सावधान सुमहे सावधान। कन्यां कनकसम्पन्नां सर्वाभरणभूषितां दास्यामि विष्णवे तुभ्यं मृगलोकजिगीषया लक्ष्मीं क्षीराब्धितनयां मालिनीं जनकात्मजां दास्यामि विष्णवे तुभ्यं लोकनाथ हरिप्रिये। सुमूर्ते सावधान सुलग्ने सावधान।
நான் ரெடி பண்ணுறேன்.
என்னதில்லை என்னதில்லைன்னா
சும்மா
கொடுத்தாலும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு நான் இந்த ஃபீல்டுக்கு இப்போ வரதான் நான் மற்றவங்க மாதிரி குறை சொல்கிறது இல்லை. சும்மா இருக்கும் தெரியும் ஜி, நான் Britain அப்படின்னு போயிடுவேன்.
கயிறு எங்கே? மஞ்சள் கயிறு எங்கே? கயிறு இருக்கணும்.
மாங்கல்யம் திருக்கல்யாணம் இல்லை.
ஓ, எல்லாரும் கொடுப்பாங்களா?
ஆரத்தி ஆரத்தி.
ஸ்க்ரீன் போடுறது,
அப்புறம்
ஸ்க்ரீன் போடுறது, ஸ்க்ரீன் போட்டு அவங்க வாங்கினாங்கன்னா அந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு
போட்டு காட்டணையா? அவ்வளோதான்.
மறுபடியும் திறந்துட்டு திறக்கிறது.